ரொம்ப ஆழம். விழுந்தா கேரண்டியா காலி தான். அதுக்கு நான் கேரண்டி.
ஆனா அந்தோணி வருவாரா மாட்டாரா? அவருடைய லெஃப்ட் காலை அவருக்கு ஒத்துழைக்க மாட்டேங்க.
எல்லாரும் மூஞ்சில ஒரு மரண பீதி தெரியுது.
யாரும் வராங்களான்னு பார்த்துக்கோ கடவுளே.
இது நம்ம ஏரியால இருக்குல்லண்ணே.
இது எங்கே இருக்கு? அப்படியே இருந்தாலும் 500 ரூபாய்க்கு விற்பான்.
ஆனா இது ஆட்டே போட்டாங்க, இதையும் ஆட்டே போட்டாங்க, ரெண்டும் சேர்ந்து இங்க பாருங்க.
பைனரி
சரி, வீட்டுக்கு போக மனசே இல்லை.
ஏன்னா அவங்க நிறைய வீடு இருக்கு, எந்த மெயின் வீட்டு போகணும்னு அவனுக்கே தெரியாது.
செடியை வேற கொடுக்கணும்.
யாருக்கு என்ன கலர்ங்கிறது இனிமேல் செலக்ட் பண்ணணும்.
இனிமேல் செலக்ட் பண்ணி ஃபன் அண்ட் ஹாப்பி எல்லா மொமெண்ட்டும் கவர் பண்ணி முடிச்சாச்சு.
kerala விட்டு போக மனசே இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்டோ. இது நம்ம யூடியூப் சேனல் Anto Wanderer. கூட யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான் நிற்க, லாஸ்ட்டாக தான் நிற்க. இப்போ அவர் நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வந்து லாஸ்டர் சொல்லுவான்.
நீயே சொல்லு, எனக்கு அது பேச போறதே தெரியல.
சரி சொல்ல கூட்டம் தான் இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல போகிறோம். நேராக வந்து இப்போ வந்து சன்ரைஸ் பாயிண்ட் பார்க்க போகிறோம். ஜீப்பில் ட்ரெக்கிங் போகிறோம். சூப்பராக இருக்கும் அதோட. ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு தடவை வந்து பார்த்துட்டேன். வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெடோஸு, ஆஃப் ரோட்ஸு, அட்வென்ச்சர் அப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இப்போ இந்த ஜீப் சவாரியில் இருக்க போகுது. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. வேறு லெவலில் வைப் இருக்க போகுது. ஜீப் சவாரி முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். இப்போதைக்கு இந்த ஜீப் சவாரி ட்ராவல் சுற்றி உள்ள இடங்கள் எப்படிலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா காலை ஒரு மணி ஒரு 7 மணி ஆகிட்டு 7 மணிக்கு சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
கிளைமேட் ஃபுல்.
தெரியுதா? கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் தள்ளி போனாலே யாரும் தெரிய முடியாங்க.
அண்ணன் சட்டையை போடுங்க.
நானும் 7 மணிலேருந்து கிளம்பி உட்காந்துட்டேன். ஒருத்தர் உள்ள மேக்கப் ரொம்ப நேரம்
காண்டாமிருகம் மாதிரி உடுத்துட்டு.
அட்வென்ச்சர் பார்க் கிளம்பியாச்சு.
அட்வென்ச்சர் பார்க்கில்
Trekking start now.
யூடியூப்ல போயிருக்கணும்.
எல்லாரும் மூஞ்சில ஒரு மரண பீதி தெரியுது. எம்மாடி சீட் பெல்ட் இல்லையா மக்களே? இது பாத்தீங்கன்னா ஆமா, இதுதான் லெமன் கிராஸ் செடி.
ஆமா, சூப்பரா இருக்கு.
Wow, அருமையா இருக்கு.
wow, வேற லெவல். புதையல்
போதை காலானா
காப்பாத்துறது கை கிட்ட கீழே போயிடுவானே.
ஒரு நிமிஷம் இரு.
ரொம்ப இல்லாம ஒரு 5 நிமிஷம்.
ரொம்பவே அருமையா இருக்கு. ஒரு காலை ஒரு 7:30க்கு கிளைமேட் பார்த்தீங்கன்னா அடிப்பொலியா இருக்கு. லாசரனுக்கு வாழ பிடிக்கல, அதான் சாவ போறான். மக்களே, ரெண்டாவதாக ஒரு இடத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க. இது வந்து இடுக்கி டேமோட பேக் சைடு வியூ பாயிண்ட்னு சொல்லி சொன்னாங்க அந்த அண்ணன். பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி மூணாறு, இந்த சைடு கொழுக்குமலை, அதுக்கப்புறம் யானைமுடி அப்படின்னு இதுக்கு அடுத்தடுத்து உள்ள மலைகள் எல்லாம் ஒவ்வொரு இடம் சொன்னாங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷூட்டில் இறங்கிட்டாங்க. இந்த இடம் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த இடத்த விட கொஞ்சம் ஹைட்டான இடம் தான். மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா உல்புனி டனல்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
எங்கேயோ வந்திருக்கோம்.
uluppunitunnel, உல்புனி வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு ரெண்டு இடம் இருக்குது. அது இது கீழே தான் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். என்னுடைய லெஃப்டில் பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ், பயங்கரமான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம் வாங்க.
எனக்கு கல்யாணம் ஆயிட்டு. அடிக்காம
அதான் இது.
உள்ள போக முடியாதாங்க.
ஆமாம் ஆமாம்.
காப்பாத்து.
பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த water falls, Ulupuni water falls.
இந்த டனலுக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். மிகவும் டேஞ்சரஸான இடம்.
பேர் கிரில்ஸ் மாதிரி இருக்கு.
நீங்கள் யாரும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். பட் Anto Walter வந்து அவர் ரிஸ்க் எடுக்காரு. அதை வந்து ஒரு ஆள் தடுக்க வேற செய்கிறாரு. பரவாயில்ல, நல்ல மனசுக்காரரு.
அடி அடி, நானும் ஒருத்தா சேர்ந்து கை பிடிச்சிட்டு போயிடலாம். வேண்டாமா? சரி, அப்படியே நின்று போட்டோ எடுப்போம். நெல் வரேன்.
எவ்வளோ தூரம் இருக்கு? ஆளங்கண்ணே.
வெள்ளம் அதிகரிச்சுட்டு டனலுக்குள்ளே ஆசைப்பட்டு இறங்கி வீடியோ எடுக்க போயாச்சு, ஃபோட்டோ எடுக்க. ஆனால் அந்தோணி வருவாரா மாட்டாரா?
இந்த கால் வர மாட்டேங்குது.
அவருடைய லெஃப்ட் காலை அவருக்கு ஒத்துழைக்க மாட்டேங்க. ஏதோ உயிர் பயத்தை தப்பிச்சு வெளியே வந்துட்டாப்ல.
எவ்வளவு தடையா இருந்தாலும் எவ்வளவு எதிர்ப்பா இருந்தாலும் அதை தாண்டி வர்றவன் தானே antowanderer. இதெல்லாம் சுத்திப்பி.
கைஸ் பார்த்தீங்கன்னா டனலுக்குள்ளே போகணும்னு தான் ஆசை. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃப்ளோ அதிகமாக இருக்கனால அந்த இடத்துல ஸ்டடி பண்ணி நிற்க முடியல. அதனால் அந்த இடத்துக்கு போக முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து தண்ணி கம்மியாக வந்துச்சுன்னா நம்ம நாங்கள் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு போக முடியல, ரொம்ப தள்ளுது. ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் இருக்குல்ல, அதுக்கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்னு பார்ப்போம். பக்கத்தில் உள்ள வாட்டர் ஃபால். காய்ஸ் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட் இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வண்டியை கொண்டு எங்கே நிப்பாட்டி வச்சிருக்காருங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபால்ஸ் வந்துட்டு இருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளால அங்கே போக முடியல.
நான் மேல இருந்து ஒரு அந்த பசங்க குளிச்சோம். குளிக்க மாதிரி இருக்கு பாரு, அந்த இது குளம் மாதிரி.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம சூசைட் பாயிண்டோட விளிம்புல தான் இருக்கோம். கொஞ்சம் கலசலாக தான் இருக்கு. சரி, ஒரு ஆசைக்காண்டி இந்த இடத்துல உட்காந்து ஒரு வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பண்ண சொல்லு, எது மாத்திட்டு
நல்லா இருக்குங்க. ரொம்ப ஆழம், விழுந்தா கேரண்டியா காலி தான், அதுக்கு நான் கேரண்டி.
வீடியோ எடுத்தா
ரொம்ப ஆழமான இடத்துல நின்று தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? இதே மிஸ்டாக இருந்தா இந்த இடம்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபால்ஸ் ஓடுது. சில் கிளைமேட்டு. நம்ம வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் Vagamon ல மழை பெய்யவே இல்லை. ஆனால் வந்து நல்லா மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் மழை பெய்யல. சூப்பரான ஒரு கிளைமேட்டை நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்குங்க. ரொம்ப விளிம்புல இருக்கேன் பாருங்க, ஒண்ணுமே தெரியல. இவ்வளவு நேரம் அந்த இடம் நல்லா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இதான் Vagamon ஓட இங்கே சுதா பாருல ஒண்ணுமே தெரியல.
என்ன
இல்ல கீழே தாவு வர தெரிஞ்சதுல.
அதிக பனிமூட்டமா இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்காது.
அந்த இந்த பாட்டை வந்து நம்ம வந்து கீழே தாவு தான்.
Vagamon ல ஒரு பெஸ்ட்டு இடம்னு சொல்லக்கூடிய அட்வென்ச்சர் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு நல்ல இடம் தான். லாஸ்ட் டைம் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்துச்சு. நான் ஜனவரியில் வந்தேன். பட் இந்த டைம் வரும்போது சீசன் அவுட் அப்படின்ட்டாங்க. என்னடா நடக்குங்க, எனக்கு பார்க்க இதான் சீசன் மாதிரி இருக்குது. எந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி அந்தளவுக்கு இல்லை. இருக்கிற வரைக்கும் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு விளையாண்டுட்டு போவோம். இவ்வளோ அடல்ட்ஸ் கேமாக நிறைய இருக்கும், கிட்ஸ் கேம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது, ரிவர் கிராசிங் அதுக்கு பேர். ரிவர் கிராசிங்கில் போயிட்டு வருவோம். அப்புறம் ஒவ்வொரு கேமாக இருக்குது, சின்ன சின்ன கேமாக இருக்குது. ஒவ்வொன்றா 100 100 சொல்கிறாங்க. அதெல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு வாரோம்.
எல்லாம் செப்டம்பர் அந்த மாதிரி டைமில் வந்தால் சீசன் அதிகமாக இருக்குமா, எல்லாமே ஓப்பனில் இருக்கும்.
ஆனால் எது சீசனு? இதான் சீசன்.
இதான் சீசனு. பட்டு ஸ்கூலில் லீவுக்கு தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும் போல.
இதில் வேற பேராகிளைடிங் போகணும்னு வேறு எனக்கு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையில் பெரிய குப்பையை அள்ளி போட்டு குப்பையை அள்ளி கொளுத்தி விட்டாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வேறு ஏதாவது இடத்துக்கு போகும்போது பேராகிளைடிங் இருந்தால் போவோம். அட்வென்ச்சர் பார்க்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கூட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இருக்காங்க. ஜிப்லைன் போகலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தில் எங்கே கொண்டு போக? காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ச் டவரில் தான் நிற்கிறோம். அட்வென்ச்சர் பார்க்கில் உள்ள ஒரு வாட்ச் டவரில் தான் நிற்கிறோம். மேலேருந்து பார்க்கும்போது ஃபுல் வியூ நல்லா தெரியுது அட்வென்ச்சர் பார்க்கில். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழி விடுறீங்களா?
பழைய ராஜாலாம் அப்படிதானே சொல்லுவானுங்கண்ணே. அந்த இருக்குல்ல அந்த வலை 1 2 3 4வது வலை வரைக்கும் நம்ம
இல்லை, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கார்டன் தான் வந்திருக்கோம். இது வந்து அட்வென்ச்சர் பார்க் உள்ளே இப்போ ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க.
உள்ளே வந்து டெக்கரேஷன் அருமையாக இருக்கும். ஒவ்வொருக்கும் சீரியல் போட்டு சாயங்காலம் கரெக்டாக 7 மணிக்கு வந்தீங்கன்னா அதோட ஃபுல் அழகையும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இப்போவுமே நல்லா தான் இருக்கு பாருங்கள், நேச்சுரலாக லைட் செட்டிங்ஸு எல்லாமே. முக்கியமாக கிட்ஸை கூட்டுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளே வாங்க, எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
சிதா, இங்கே ஒரு தெஃப்ட் நடந்திருக்கு. என்ன தெஃப்ட் அது?
இன்னுமா இதே சொல்லிட்டாலே
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த இருக்கிற செடி இது நல்லா பார்த்துக்கோங்கண்ணே.
வீட்டில்
இந்த செடி 13 ரூபாய்க்கு கீழே கொடுக்காங்க. அந்த அங்கே பார்த்துக்கோங்க, 13 ரூபாய்க்கு கொடுக்காங்க. ஆனால் நாம எங்கள் அண்ணன் அவங்க ஒய்ஃப் 500 ரூபான்னு சொன்னாங்க. அது பிரச்சனை, 500 ரூபா சொல்லிட்டேன், தப்பு இல்லை. வீட்டில் போய் சொல்லாத ஆம்பளை கிடையாது. ஆனால் இது ஆட்டே போட்டாங்க, இதையும் ஆட்டே போட்டாங்க, ரெண்டும் சேர்ந்து இங்கே பாருங்க.
பதினேழு
சரி சரி சரி, விடு விடு விடு.
இதுக்காக இந்த இது ஜெர்கின்னு கொண்டு வந்தோம்ல, குளிரலை எல்லாம் நல்லா ட்ரெஸ் போட்டுக்க பாருங்க. அவன் இது ஆட்டே பொண்ணுங்கிறக்காண்டே கொண்டு வந்திருக்கான். இது அவங்க வீட்டுல போய் 1000 ரூபாய்க்கு வித்துருவான் ஒய்ஃப்டே.
அரிசி அரிசி 2000 ரூபா.
இவ்வளோ மானங்கிட்டு இருக்கான் பாருங்க.
இல்லை, இன்னொரு அந்த கலர்.
இன்னும் இன்னொரு கலர் பறிக்க போறோம், அதை நீங்கள் லைவாகவே பார்ப்பீங்க.
பாப்பீங்க.
ஓகேவா லாசனா?
ஆசரனை பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ செடியை களவாங்க போயிட்டு இருக்கான். உண்மையே கலாங்கிறவன் போகிற மாதிரி தானே போற. ஏன்னா அது கோழி கொண்டதானே, நம்ம ஊர்ல நிறைய கிடைக்கணே, அதெல்லாம் களவாண்டுட்டு இருக்க.
தேடிட்டு இருக்கான்.
ஆனால் கேஷில் போறான் தெரியுதா?
ஆமா, அப்படி ரஜினிகாந்த் மாதிரி
என்ன ஆளு தானே
அப்படி இறங்கிடும். சுத்தி வாங்கடாலாம் கூட மாட்டேங்கிறான்.
ஆனால் திருட போறவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோடு உண்டு தெரியுமா? அந்த கோடை அப்படியே ஃபாலோ பண்ணுறது. நிதின் தோனி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்க அப்பன் பாருங்க என்ன பண்றான்னு.
அவங்க அப்பனா பாருங்க.
உங்க அப்பனை மாதிரி ஆயிராதிய. உங்க அம்மா செடி வாங்கிட்டு சொன்னாவ,
அதை கரவன்ட்டா.
உங்க அம்மா செடி வாங்கிட்டு சொன்னாவ, அதை கலாண்டு ஆடிட்டு இருக்கான்.
இல்லை, உண்மையிலேயே இந்த யாராவது வராங்களான்னு பார்த்துக்கோ கடவுளே.
இது நம்ம ஏரியால இருக்குல்லண்ணே.
இது எங்கே இருக்கு? அப்படியே இருந்தாலும் 500 ரூபாய்க்கு விற்பான்.
500 ரூபா அந்த செடி. சார் எனக்கு சேர்த்து பாருங்க, நம்ம வீட்டுக்கும் சார்.
ஆசை யாரை விட்டுச்சு.
எனக்கு வேண்டாம்ப்பா.
பரவாயில்ல, rosegarden வந்து நல்லா பெரிய இடமா தான் இருக்குது. ஒவ்வொரு இடமும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. நானும் ரொம்ப இந்த அதாவது ஊட்டிலாம் போயிருக்கேன். ஊட்டி கொடைக்கானல்லாம் அந்த பொட்டானிக்கல் கார்டன் ஒன்று இருக்கும். அங்கேயும் இதே மாதிரி ரோஸ் செடிலாம் வளர்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சின்ன இடத்துல கும்மிலாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இந்த ஃபோட்டோஸ்லாம் வீடியோஸ்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப தூரம் சுற்றுது, ரொம்ப மொக்கையாக போயிடக்கூடாதுன்ட்டு அங்கே லைட் செட்டப்பு, அந்த ஸ்டெப்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. இப்போதைக்கு பாதி தூரம் தான் வந்திருக்கோம். இன்னும் அதுக்கப்புறம் மேலே நல்லா இன்னும் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் அது இது நிறையா வச்சுருக்காங்க. நிறைய செடி இப்போ வளர்க்க போட்டிருக்காங்க.
ஓனர்.
வீட்டுக்கு போக மனசே இல்லை.
ஏன்னா அவங்க நிறைய வீடு இருக்கு, எந்த மெயின் வீட்டு போகணும்னு அவனுக்கே தெரியும்.
செடியை வேற கொடுக்கணும்.
யாருக்கு என்ன கலருங்கிறத இனிமேல் செலக்ட் பண்ணணும்.
இனிமேல் செலக்ட் பண்ணி கண்டிப்பா.
இதெல்லாம் போடுவீங்களா சார்? சாவு நீங்க.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடை மலர்.
மக்களே, நம்மளோட Vagamon ட்ரிப் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு சாயா குடிச்சிட்டு kerala லேருந்து கிளம்புறோம். இந்த 2 நாளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு
ஆமாம், ப்ளீஸ் தான். இருந்தாலும் மனசே இல்லை kerala விட்டு போக.
சரி, என்ன இருந்தாலும் 2 நாள் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு.
ம்.
என்ன இருந்தாலும் வீட்டுக்கு போய் தானே ஆகணும், வாகமனை விட்டு பிரிஞ்சு தானே ஆகணும்.
ஆமாம்.
என்ன?
வந்து காட்டுறேனே நம்ம இன்னொரு நாள்
ஸோ காய்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆ.
நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு, நல்லா சூப்பராக ஃபன் அண்ட் ஹாப்பியாக முடிச்சாச்சு. நேராக பைக் எடுத்து கிளம்பியாச்சுங்க. நேராக குமுளி, கம்பம், தேனி, மதுரை, தூத்துக்குடி அப்படி வண்டி போயிட்டே தான் இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு கிளம்பியாச்சு.
இல்ல ஹெல்மெட்டை காணோம்.
அடுத்து நேராக வீட்டுக்கு தான். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
ஏன் ஹெல்மெட்டை காணோம்?
இந்த கையில இருக்கு.
Okay, bye.
இல்ல இன்னொன்னு என்னோட ப்ளூ.